வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தருமபுரி பகுதிகளில் உள்ள பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரி பகுதியில் உள்ள அனைத்து பெருமாள் கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி அந்தந்த கோவில்களில் சுவாமிக்கு அதிகாலை முதலே சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தருமபுரி நகரில் வரலாற்று சிறப்புமிக்க வெண்ணாம்பட்டி ஸ்ரீதேவி பூதேவி சமதே வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பின்னர் சுவாமி சொர்க்கவாசல் வழியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் மற்றும் கோவில் அர்ச்சகர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் செய்திருந்தனர்.